ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அதிகார நந்தியே முழுதாக நம்பினேன் அருள் தூவ ஓடி வா வா. அநியாயம் வீழவும் அசத்தியம் ஆளவும் அனுதினம் காக்க வா வா. கதியான துணை என்று கருதுமோர் நெஞ்சிலே கருணையே நீ தந்து ஆள வா வா. கற்பனை கெட்டாத அற்புத தெய்வமே கனிவோடு ஓடி வா வா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். விதிவாசல் மாற்றியே வெற்றிகள் கூட்டியே வேதனைகள் தீர்க்க வா வா. வினையோடு பகை நோய்கள் எந்நாளும் விலகவே விரைந்து நீ ஓடி வா வா. சிதறாமல் எந்நாளும் செய்தொழில் சிறக்கவே திருவருள் நீயும் தாத்தா. சீரான வேந்தன் நகர் அதிகார நந்தியே தெய்வமே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தங்கமும் வெள்ளியும் தயவோடு எடுத்தனல் தன்னிலே பொட்டு வைத்து தரமான நவமணிகள் தங்குமோர் சரட்டினை தவழவே கழுத்திலிட்டு அங்கங்கள் குளிரவே ஆதரும் நெய்யினை அள்ளியே அப்பி வைத்து அலைகின்ற எறும்பு அண்டாத விந்தையை அவனியேற் காட்டி வைத்து. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். குங்குமத் திலகத்தை சந்தன பீடத்தில் குழைத்துமே நெற்றியில் வைத்து கொம்பிலே காய்கனி நெற்கதிர் மணமலர் கொத்தாக கட்டி வைத்து சிங்கமோ என்றென்ன செய்யுமோர் வடிவிலே சிலிர்த்து வரும் நந்தி தேவா. சீரான வேந்தன் நகர் அதிகார நந்தியே தெய்வமே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நீருண்டு பாலுண்டு தேனுண்டு தென்கிளை நீருண்டு பன்னீருண்டு நிதமுண்டு அபிஷேகம் விதமுண்டு பசுவுண்டு நீ தேடும் நெய்யும் உண்டு பேருண்டு புகழுண்டு நின்னருள் ஏத்திடும் பிரதோஷ நாளும் உண்டு பிரகார ஜனமுண்டு போற்றுவோர் பலருண்டு சர்க்கரை பொங்கலுண்டு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாருண்டு காணிக்கை தானுண்டு கழுத்திலே தவழவோர் ஆடை உண்டு தமிழுண்டு இசையுண்டு தவறாது எந்நாளும் திருவருள் எமக்கருளவே. சீரென்றும் உனக்குண்டு செங்கருணை தானுண்டு திருநந்தி நீயும் உண்டு. சீரான வேந்தன் நகர் அதிகார நந்தியே தெய்வமே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.